கொஞ்ச நிமி- கொஞ்ச நேரம் நீங்கள் கொடுத்தீர்கள் என்றால் கர்த்தருடைய வசனத்தின் அடிப்படையிலே இந்த மணமக்களை தேவன் வசனத்தின் அடிப்படையிலே அவர்களை ஆசீர்வதிக்கும்படியாக நாம் கொஞ்ச நேரம் உங்கள் கவனங்களை கொடுங்கள் என்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால கேட்டுக்கொள்கிறேன். இப்போது நாம் பரிசுத்த வேதாகமத்திலிருந்து வாசிக்கும்படியாக ஆதியாகமம் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் பனிரெட்டு பனிரெட்டாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். பின்பு தேவனாகிய கர்த்தர், மனுஷன் தனிமையா இருப்பது நல்லதல்ல, ஏற்ற துணையை அவனுக்கு உண்டாக்குவேன் என்றார். பின்பு தேவனாகிய கர்த்தர், மனுஷன் தனிமையாய் இருப்பது நல்லதல்ல, ஏற்ற துணையை அவனுக்கு உண்டாக்குவேன் என்றார். கர்த்தர் தாமே வாசித்த வேத வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா, பிரைஸ் லார்ட். பாருங்கள், முதல் முதலிலே திருமணம் என்கிற ஒரு காரியத்தை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர் பழைய ஏற்பாட்டின் யெகோவா தேவன் அவர்தான் இந்த வேதாகமத்திலே முதல் திருமணத்தை நடத்தி வைத்தார். அல்லேலூயா. பாருங்கள், யெகோவா என்றால் தனக்கென்று ஒரு குடும்பத்தை உடையவர் என்று பொருள். யெகோவா என்றால் தனக்கென்று ஒரு குடும்பத்தை உடையவர் என்று பொருள். இப்ப நம்ம குடும்பத்தில் இருக்கிற போல தாத்தா பாட்டி, அப்பா அம்மா, சித்தி சித்தப்பா, பேரன் பேத்தி, அண்ணன் அண்ணி, மாமா மாமி, ஒரு குடும்பத்துல எத்தனை பேர் இருக்கிறார்களோ அதே போலதான் யெகோவா என்ற வார்த்தைக்கு தனக்கென்று ஒரு குடும்பத்தை உடையவர் என்று பொருள். அப்படிப்பட்ட யெகோவா தேவன் இயேசு கிறிஸ்து மனிதனாக பிறப்பதற்கு முன்பாக அவர் பழைய ஏற்பாடு காலத்திலே வார்த்தையாக இருந்தார். எந்த மனுஷனும் பார்க்க முடியாத ஒரு ஒளியாக இருந்த தேவன் அவர் அவருக்குள்ளாக யெகோவாவுக்குள்ளாக இரட்சகர் என்ற ஒரு தன்மை இருந்தது. இரட்சகர் என்ற தன்மை இருந்ததினாலே அந்த தன்மை அவர் வெளிப்படும்படியாக அதற்காகத்தான் தேவன் இந்த வானத்தையும் பூமியும் உண்டாக்கினார். Praise the Lord. இந்த வானத்தையும் பூமியும் உண்டாக்கின பிறகு ஏதேன் தோட்டத்தை தேவன் உண்டாக்கி அதிலே மண்ணினாலே ஒரு மனுஷனை கொண்டு வந்து அவனை வைத்தார். பாருங்கள், தேவனாகிய கர்த்தர் எல்லா மிருக ஜீவன்களையும் ஆணும் பெண்ணுமாக ஜோடி ஜோடியாக சிருஷ்டித்தார். சிங்கம் ஜோடியாக, யானை ஜோடியாக, ஒரு கொசு இருந்தா கூட கொசு ஜோடியாக, எலி பூனை எல்லாவற்றையும் ஜோடி ஜோடியாக படைத்தார். ஆதாமை மாத்திரம் தனி ஒரு மனிதனாக படைத்தார். இப்போ ஆதாம படைச்சிட்ட பிறகு ஆதாம் ஒரு சிங்கத்தை பார்க்கிறான். ஒரு ஆண் சிங்கம் ஒரு பெண் சிங்கத்தோட சேர்ந்து நடந்து போகுது. ஒரு ஆண் நாய் யானை பெண் நாய் யானையோட சேர்ந்து போகுது. ஒரு பெண்மான் ஆண்மானோட சேர்ந்து போகுது. இதெல்லாம் பார்த்துட்டு ஆதாமுக்குள்ள ஒரு ஃபீலிங், என்னடா எல்லாருமே ஜோடி ஜோடியா இருக்கிறாங்க, ஆனா நாம மட்டும் தனிமையா இருக்கிறோமே. இன்றைக்கும் பாருங்க, ஒரு இருபத்தைந்து வயது நம்முடைய ஆண் பிள்ளைக்கு வந்துடுச்சுன்னா என்ன சொல்லுவாங்க, அவனுக்குள்ளாக அவனுக்குள்ளாக ஒரு ஃபீலிங் வருது. ஒரு ஆண் இருபத்தைந்து வயசு ஆயிடுச்சுனாலே அவனுக்குள்ள ஒரு உள்ளுணர்வு வருது, தனக்கு ஒரு துணை தேவைப்படுகிறது. இதே ஃபீலிங் தான் அன்றைக்கு ஆதாமுக்குள்ளாக இருந்தது. இதை அறிந்த தேவனாகிய கர்த்தர் ஆதாமுக்கு, அவன் மட்டும் பார்க்கிறான், எல்லாமே ஜோடியா இருக்கு, எனக்கு ஒரு ஜோடி இல்லையேன்னு சொல்லிட்டு அவன் ஃபீல் பண்ணும்போது அந்த உணர்வை அறிந்த எப்படியாக சகோதரர் அருண்குமாருக்கும் சகோதரி ராஜலட்சுமிக்கும் தன் வாலிப பருவத்தை, திருமணம் நடக்கக்கூடிய பருவத்தை அடைய வயது வந்த பிறகு அவர்களுடைய உள்ளுணர்வு சொல்லுது, அம்மா எனக்கு ஒரு திருமணத்தை நடத்தி வைங்க, அப்பா எனக்கு ஒரு திருமணத்தை நடத்தி வைங்க. இவங்க கேட்கலன்னா கூட அவங்க பேரண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்க, ஆட்டோல எழுதியிருப்பாங்க பெண்ணின் வயது இருபத்தி ஒன்று. ஏன் எழுதுறாங்க? அது தேவனுடைய நீதியாக இருக்கிறது. மனிதனுக்குள்ள ஒரு ஃபீலிங் வரும், வாலிபத்தை பருவத்தை அடைஞ்ச பிறகு ஒரு ஃபீலிங் வருது. இது தேவனே வைத்த ஃபீலிங். அந்த ஃபீலிங் வரும்போது ஆதாமுக்கு அந்த ஃபீலிங் வந்தது. அந்த ஃபீலிங் வரும்போது அவன் எந்த ஒரு பொண்ணையும் தேடி போய் லவ் பண்ணல. யாரு? ஆதாம். அவனுக்குள்ள அந்த ஃபீலிங்க, உங்க சிதைவிலா கவனத்தை கொடுங்க. இயேசு கிறிஸ்து இப்போது இங்க இருக்கிறார். இயேசு கிறிஸ்து பேசிக் கொண்டிருக்கிறார், நான் பேசல, பரிசுத்த ஆவியார் இடைப்பட்டுக் கொண்டிருக்கிறார். சிதைவிலா கவனத்தை கொடுங்க. அந்த ஆதாமுக்குள்ளாக ஒரு உள்ளுணர்வு சொல்லுது, எல்லாமே துணையா இல்லாம எனக்கு ஒரு துணை இல்லை எனும் போது இந்த உணர்வை எப்படி அ- அருண்குமாரும் ஜெனிட்டாவுடைய ராஜலட்சுமியுடைய பேரண்ட்ஸ் உணர்ந்து இவங்களுக்கு ஒரு ஜோடியை ஏற்படுத்தினார்களோ, அதே போல முதலாவது திருமணத்தை தேவனாகிய கர்த்தர் ஆதாமுக்கு பாருங்க, வேற எங்கிருந்தோ ஒரு பொண்ணை கொண்டு வந்து ஆதாம் கிட்ட கொடுக்கல. அடுத்த வேத வசனம் சொல்லுகிறது, ஆதாமுக்கு அயர்ந்த நித்திரை உண்டு பண்ணி அவனுடைய விலா எலும்பிலிருந்து எடுத்து, ஆணுடைய அவனுடைய ஆதாமுடைய விலா எலும்பிலிருந்து எடுத்து ஒரு ஏவாளை, ஒரு இன்னொரு மனுஷியை, ஒரு பெண் தன்மை கொண்ட ஒரு மனுஷியை தேவனே சிருஷ்டிக்கிறார், உண்டாக்குகிறார். இப்படி உண்டாக்கின பிறகு அடுத்த வசனம் சொல்லுகிறது பாருங்கள், அப்பொழுது ஆதாம் இருபத்தி ரெண்டாம் வசனத்திலே தேவனாகிய கர்த்தர் தாம் மனுஷன் எடுத்த விலா எலும்பை மனுஷியாக உருவாக்கி அவளை மனுஷனிடத்தில் கொண்டு வந்தார். எந்த ஒரு திருமணமும் இப்ப கூட சத்தம் கேட்டுட்டே இருக்கு, ஏதோ பேசிக்கிட்டே இருக்கிறீங்க, ஏதோ பேசிக்கிட்டே இருக்கிறீங்க. மணமக்களை நாம் வாழ்த்த வந்திருக்கிறோம், பேசுவதற்கு வரவில்லை. மணமக்களை ஆசீர்வதிக்க வந்திருக்கிறோம், நாம் பேசுவதற்கு வரவில்லை. தேவனுடைய வார்த்தை தான் இவங்களை ஆசீர்வதிக்கணும். பாருங்க, தேவனாகிய கர்த்தர் அவர் தான் ஆதாம் இடத்தில் கொண்டு வராரு. இதுதான்ப்பா உன்னோட மனைவி, பார்ப்பான்னு கொண்டு வராரு.
ஆதாமை போய் செலக்ட் பண்ணல, தேவனை கொண்டு வந்து கொண்டு வந்தார். ஆண்டவர் கொண்டு வந்த இணைப்பு, ஆண்டவர் கொண்டு வந்தார்னா அந்த அந்த மனைவி, அந்த கப்பிள்ஸ், அந்த தம்பதியார் ஒருபோதும் தவறாக போக மாட்டார்கள். ஆதாம் ஏவாளை இணைத்தது தேவனே. பாருங்கள், அவனுடைய விலா எலும்பை எடுத்து கொண்டு வந்து சேர்த்து இப்போ பார்த்த உடனே ஆதாம் சொல்றாரு, இவள் என் எலும்பில் எலும்பும் என் மாம்சத்தில் மாம்சமாய் இருக்கிறாள். அதே போலதான் அன்பான பிரியமானவர்களே, வேதத்தின் முதலாவது தொடக்கத்திலே தேவன் ஒரு திருமணத்தை வைத்து நடத்தி வைத்தார். அந்த ஒளியாக இருந்த தேவன் மனிதனாக பூமிக்கு இயேசு கிறிஸ்துவா வந்த பிறகு கானாவூர் கல்யாணத்திலே ஒரு திருமணத்தை நடத்தி வைத்தார். அதன் பிறகு இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவானவர் இந்த கடைசி காலத்திலே தம்முடைய மணவாட்டியை எடுத்துக்கொள்வதற்காக வரும்போது மணவாளன் இயேசு கிறிஸ்து, மணவாட்டி நாம் நாம் அனைவரும் இயேசு கிறிஸ்து ஒரு மணவாட்டியாக இருக்கிறோம். இங்கு காண்கிற இந்த மாம்சத்துக்குரிய தம்பதியாரை போல ஆவிக்குரிய மணவாளன் இயேசு கிறிஸ்து மணவாட்டி நாமாம் இருக்கிறோம். முதல் முதலாக இயேசு கிறிஸ்து என்பவர் யார் என்று தயவு செஞ்சு நீங்க புரிஞ்சுக்கணும். ஒரு பத்து நிமிஷம் முடிச்சிடுறேன். மனிதர்களுக்கு எப்படி வாழ வேண்டும் என்று தெரியவில்லை. கடவுள் யார் என்று மனிதர்களுக்கு தெரியவில்லை. எதை பார்த்து பயந்தார்களோ அதையெல்லாம் கடவுள் ஸ்தானத்துக்கு வணங்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனால் தேவனாகிய கர்த்தர், ஒளியாக இருந்த தேவன் மனிதனாக பூமிக்கு வந்த நோக்கம் என்ன? மனிதனுக்கு மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்று ஒரு அடையாளமாக, ஒரு முன்மாதிரியாக இயேசு கிறிஸ்து மனிதனாக பூமிக்கு வந்தார். அந்த மனிதனாக பூமிக்கு வந்த இயேசு கிறிஸ்துவானவர் இப்பொழுது சொல்றார், ஃபாலோ மீ என்று சொல்றார். ஒரே தேவன், பழைய ஏற்பாட்டில் யெகோவா தேவன் புதிய ஏற்பாட்டில் மனிதனாக பூமிக்கு வந்து அவர் சொல்றாரு, ஃபாலோ மீ, என்னை பின்பற்றுங்கள் சொன்னாரு.
சாப்பிட ஆரம்பிச்சாங்க. பாதி சாப்பாடு போயிடுச்சுப்பா. அப்படியா?
நானே வழியும் சத்தியம் ஜீவனுமாய் இருக்கிறேன்.
உட்காரலாமா?
இந்த பூமியில நீங்க வாழற ஆயுசு நாட்கள் எழுபது எண்பது வருஷம் தான்.
போலாமா? ஃபர்ஸ்ட் ரவுண்ட், அப்புறமா செகண்ட் ரவுண்டு போகலாம்.
இயேசு கிறிஸ்து என்ற ஒரு மகத்தான தேவனை நீங்கள் பின்பற்றும் போது உங்கள் வாழ்க்கையிலே நித்திய நித்தியமாக அழிவில்லாத, தோல் சுருங்கி போகாத, முடி நரைச்ச முடி ஆகாத ஒரு அருமையான ஒரு இடத்துக்கு போவீங்க. அதுதான் பரலோகம். அந்த பரலோகத்துக்கு போவதற்கு இந்த பூமியிலே நீ இயேசு கிறிஸ்துவை மாத்திரமே நீ நம்பும் போது, இயேசு கிறிஸ்துவே உண்மையான தேவன் என்று நீ விசுவாசிக்கும் போது, அப்போது உனக்கு மரணமே கிடையாது. இவர்கள் திருமணத்தன்று ஒரு பொருத்தனை செய்தார்கள். என்ன பொருத்தனை? இன்பத்திலும் துன்பத்திலும் வாழ்விலும் தாழ்விலும் மரணம் நம்மை பிரிக்கும் அளவும். என்ன பொருத்தனை பண்ண? மரணம் மட்டும்தான் நம்மளை பிரிக்கணும். சொந்தக்காரோ, மாமியார் மாமனாரோ, நாத்தனார் கொடுமையோ வேற யாரும் பிரிக்க முடியாது. இயேசு கிறிஸ்து தேவன் வேதத்தில் சொல்லுகிறார், இது நிமித்தம் புருஷன் தன் தகப்பனையும் தாயை விட்டு மனைவியோடு சேர்ந்திருப்பான்.
அதுக்காக அப்பா அம்மா ஒதுக்கி வச்சுக்கணும்னு வேதம் சொல்லல. தாயும் தகப்பனும் கனம் பண்ணணும். ஆனால் உனக்கென்று ஒரு மனைவி வந்த பிறகு உன்னோட இசைவு அது மனைவியோட தான் இருக்க வேண்டும். எல்லா சூழ்நிலையிலும் ஆதாம் ஏவாள் தேவனோட ஒரு இணைப்புல, இயேசு கிறிஸ்துவோட ஒரு இணைப்புல இருக்கிற மட்டுமாய் அவர்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வரல. எப்போ ஏவாள் தேவனுடைய சத்தத்துக்கு மீறி, தேவனுடைய வசனத்துக்கு மீறி ஒரு காரியத்தை செய்யும் போது அங்கேதான் குடும்பத்தில் விரிசல் ஏற்படுகிறது. வேதம் சொல்லுகிறது.